அவர்களுக்கு அடையாள அட்டையை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் அடையாள அட்டை மற்றும் புத்தகப்பை வழங்கினார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த அன்பு கரங்கள் என்கிற திட்டம் இரண்டு பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் மாதம் இரண்டாயிரம் என்கிற வகையிலும், அதே நேரத்தில் ஒரு பெற்றோரை இழந்து ஒரு பெற்றோர் கொடிய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் கல்வி செலவுக்காக மாதம் இரண்டாயிரம் என்கிற விதத்திலும், அதேபோல ஒரு பெற்றோர் இழந்து இன்னொரு பெற்றோரால் கைவிடப்பட்டிருந்தால் அவர்களும் அவர் ஆதரவற்றவர்களாக மாறுகிறார்கள். எனவே அந்த வகையிலும் இன்றைக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு பெற்றோரை இழந்த பிறகு இன்னொரு பெற்றோர் தண்டனையின் காரணமாக ஏதாவது சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை பெற்று சிறையில் இருந்தால் அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சார்ந்த குழந்தைகளுக்கும் அது வழங்கப்படுகிறது. எனவே இப்படி ப- பல்வேறு வகையில் ஏறத்தாழ ஐந்து தலைப்புகளில் இந்த மாதம் இரண்டாயிரம் என்கிற திட்டம் அன்பு கரங்கள் என்கிற தலைப்பில் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் அது கண்டறியப்பட்டு மாவட்ட அளவில் இந்த திட்டங்கள் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சென்னையில் நம்முடைய அறிவுலக மேதை பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற தத்துவத்தை தந்த பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளான இன்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். மாண்பு.